Hi friends, welcome to my channel. இனிய திருக்கார்த்திகை தீபம் வாழ்த்துக்கள். தீப திருநாள் என்னென்ன செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. பூஜை பாத்திரத்தில் குங்குமஞ்சள் எதையெல்லாம் சேர்ப்பேன்னு பாருங்கள். மஞ்சள், சந்தனம், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பன்னீர், வாசனை திரவியங்கள் தாங்க எப்போவுமே சேர்த்து நான் குங்குமஞ்சள் வைப்பேன். நம்ம பூஜை அறை எப்பவும் மணமாக இருக்கணும் இல்லைங்களா? அடுத்தது நான் என்னென்ன சமைச்சேன்னு பார்க்கலாம் வாங்க. இது சக்கரை பொங்கல், பாயாசங்க, பச்சரிசி சாதம், அப்புறம் இது வந்து சாம்பாருங்க. இது வந்து பீன்ஸு, கேரட்டு, தேங்காய் போட்டு பொரியலுங்க. இது வந்து ரசங்க. வடை, அதாவது பருப்பு வடையும் உளுந்து வடை, அப்பளம், உருளைக்கிழங்கு பொரியல், சுண்டல். இதுதாங்க நான் சமைச்சேன். அண்ணாமலை தீபம் பார்த்துட்டு நல்ல தரிசனங்க. கோயிலுக்கு போக முடியல, மழை, அதனால வீட்லேயே டிவியில் நல்லா தரிசனம் கொடுத்தாரு கடவுள். வீட்லேயே சாமியெல்லாம் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு எல்லா இடத்துலையும் விளக்கு வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. நான் கிச்சனில் எப்போவுமே அன்னபூர்ணி அம்மா வச்சு வணங்குறது வழக்கம். நான் சமைச்சது எல்லாத்தையும் படையல் போட்டுட்டு மனசுக்கு நிறைவாக இருந்ததுங்க. ஆனால் நல்லா கிளைமேட்டுங்க, நல்லா மழை வேறு, மழை செம்ம மழைங்க. ஆனாலும் சரி காற்றடிச்சிக்கிட்டே இருந்தது. இருந்தாலும் நம்ம கார்த்திகை தீபத்தை சிறப்பாக கொண்டாடி முடிச்சாச்சு. நான் வந்து 3 இலை போடுவேங்க. அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி நம்ம அந்த விளக்கு ஏற்றினா தாங்க ஒரு திருப்தியாகவே இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரிலாம் பண்ணுறது. நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கள். இந்த தண்ணி ஊற்றி விளக்கு எரியுது அதெல்லாம் என்ன எனக்கு கொஞ்சம் இது இல்லை. நம்ம வந்து இப்படி செஞ்சு தான் அந்த காலத்துலேருந்து இப்படி தானே செஞ்சிட்ருக்காங்க, அதுவே நம்மளும் கடைப்பிடிப்போமே. இப்படி தான் நான் இப்படி தாங்க எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் இப்படி தான் சாமி கும்பிடுவேன்.
வீடு ஃபுல்லாக வெளிச்சத்தோட தீப தூப ஆராதனை இது எல்லாம் சிறப்பாக முடிஞ்சிட்டு மனசுக்கு நிறைவாக இருந்தது. திருக்கார்த்திகை நல்லபடியாக கும்பிட்டாச்சு. அண்ணாமலைக்கு அரோகரா. சிறப்பாக முடிஞ்சதுங்க. நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். சந்தோஷமாக இருக்குது, மனசு நிறைவாக இருக்குது.
கார்த்திகை தீபம் கவலைகள் தீர்க்கும், காண்பவர் நெஞ்சில் ஒளியினை ஏற்றும்.
வெண்ணீர் அணியும் அருணாச்சலனே, வேத விலாசா அண்ணாமலையே.
உன் கோமுகம் பெருகும் நதியருள் நனைய, உன் கோமுகம் பெருகும் நதியருள் நனைய வந்தோம் இறைவா பெருமானே.
ஜெய ஜெய சிவசங்கரா, ஹர ஹர சிவசங்கரா.